வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நம்மளுடைய தலையெழுத்து எவ்வளவு கஷ்டமான ஒரு எழுத்தா எழுதியிருந்தாலும் நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை கார்த்திகை மாதத்துல செய்ய போறோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை கார்த்திகை மாதம் முழுவதும் இருக்கு இல்லையா, இந்த நாட்கள்ல ஏதாவது ஒரு நாளை செலக்ட் பண்ணி நீங்க செய்தா கூட நல்ல அற்புதமான ஒரு பலன் கிடைக்குங்க. கார்த்திகை மாதம் அப்படின்னாலே சிவபெருமானுக்குரிய மாதம் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு திங்கட்கிழமை அப்படின்றது ரொம்பவுமே உகந்த நாளா கருதப்படுதுங்க. கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய திங்கட்கிழமையில தான் சோமவார விரதம் கடைபிடிப்போம் இல்லையா, அந்த நாள்ல அனைத்து சிவாலயங்கள்லயும் சங்கபிஷேகம் அப்படின்றது நடைபெறும். அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த நாட்கள்ல நம்ம வீட்டிலேயே எந்த ஒரு தெய்வத்தை ஏற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னாலும் நம்மளுடைய தலை விதியை மாற்றக்கூடிய அளவிற்கு மாற்றங்கள் உண்டாகுங்க. அப்படி ஒரு தீபத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோங்க. அந்த தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆன்ல கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம ஒவ்வொருவருக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய தலையெழுத்தையோ அல்லது நம்மளுடைய விதியையோ நினைத்து வருத்தப்பட்ட நாள் அப்படின்னு ஒரு நாள் கண்டிப்பா இருக்கும். இந்த விதி மட்டும் என் தலையில இப்படி எழுதியிருக்காம இருந்திருந்தா நம்ம இவ்வளவு தூரத்திற்கு இப்படி இருந்திருக்க மாட்டோம் அப்படின்னு இந்த மாதிரி பலர் குழம்புறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பலரும் இப்பொழுது இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்காக அவர்களுடைய விதியை நொந்து கொண்டு இருப்பாங்க. அப்படி விதியை நொந்து கொண்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்குரிய ஒரு பேராற்றல் மிகுந்த நாள் அப்படின்னா சோமவாரங்க. இந்த சோமவாரம் அப்படிப்பட்ட ஒரு பேராற்றல் கொண்ட ஒரு நாளா திகழுது. இந்த சோமவாரத்துல எந்த முறையில தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய விதி மாறும் அப்படின்றத நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகார தீபத்தை கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய ஏதாவது இரண்டு திங்கட்கிழமை செய்தா மட்டும் கூட போதுங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். எப்படி செய்யணும் அப்படின்னா, காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து குளித்து முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை எடுத்துக்கோங்க. நம்மளுடைய தலையை வலது புறமாக எட்டு முறை சுற்றணும். அதே மாதிரி இடது புறமாக எட்டு முறை சுற்றுங்க. எட்டு முறை சுற்றி அதுக்கப்புறம் நான்கு திசைகள்லையும் வீட்டுக்கு வெளியே போய் போட்டுட்டு வந்துடணும். அதாவது நம்ம வலது புறமாக எட்டு முறையும் இடது புறமாக எட்டு முறையும் சுத்துனதுக்கு அப்புறம் வீட்டு வாசலுக்கு போயிட்டு வீட்டை சுற்றி நான்கு திசை இருக்கும் இல்லையா, அந்த திசையில எல்லா இடத்துலையும் அரிசியை போட்டுட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் வீட்டில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துட்டு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அப்படின்ற மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லணும். விளக்கேற்றி வைத்துட்டு சொல்லணுங்க. அடுத்ததா ஓம் நமச்சிவாய நம நமசிவாய சிவசிவ நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும். இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் விரதத்தை தொடங்க ஆரம்பிச்சிடணுங்க. காலையிலையும் மதியமும் எந்த ஒரு உணவையும் எடுத்துக்கொள்ளாம விரதம் இருப்பது அப்படின்றது நல்லது. உங்களால முடியாத பட்சத்துல ஏதாவது ஒரு நீராகாரத்தை எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி விரதத்தை கடைபிடிக்கலாம், தவறு கிடையாது. மாலை ஆறு மணிக்கே நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை கட்டாயம் ஏற்றணும். அந்த தீபம் என்ன தீபம் அப்படின்னா நெல்லிக்கனியை வாங்கி வைத்து செய்யக்கூடிய ஒரு தீபம். நெல்லிக்கனியை நெல்லி தீபம் அப்படின்னு நம்ம ஏற்றுவோம். ஆனா நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை நான் சொல்லக்கூடிய முறையில ஏத்துங்க. எப்படி ஏத்தணும் அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு ஆறு நெல்லிக்காயை வாங்கிக்கோங்க. ஆறு நெல்லிக்காயையும் இரண்டா கட் பண்ணிடுங்க. இரண்டா பாதி அளவு சரி பாதியா வெட்டிட்டோம் அப்படின்னா நடுவுல அதோட விதை பகுதி இருக்கும். அந்த விதையை எடுத்துருங்க. விதையை எடுத்தா அந்த விதை இருந்த இடம் குழியா இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம ஒரு நெல்லிக்காயை வெட்டணும் அப்படின்னா இரண்டு நெல்லிக்காய் கிடைக்கும். அதாவது இரண்டு தீபம் போடுவதற்கு இரண்டு பாகம் கிடைக்கும். இப்ப அதே மாதிரி ஆறு நெல்லிக்காயும் சரி பாதியா வெட்டி அதுக்குள்ள இருக்க விதையை நீக்கிட்டு அந்த குழியில நம்ம தீபம் ஏற்ற போறோம். இப்படியா நம்ம விதையெல்லாம் நீக்கிட்டோம் அப்படின்னா மொத்தமா நம்மளுக்கு பன்னெண்டு அகல் விளக்கு மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். அந்த நெல்லிக்காயை தான் அகல் மாதிரி ஆக்கி நம்ம தீபம் ஏற்ற போறோம். அதற்குள்ள நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றணும். இப்ப பன்னெண்டு அகல் விளக்கு மாதிரி அந்த நெல்லிக்காயையும் வைத்து ஏத்தணும். இப்ப அந்த பன்னெண்டு நெல்லிக்காய் தீபத்தையும் தீபமாக ஏற்றியாச்சு. ஏத்துனதுக்கு அப்புறம் அந்த தீபத்திற்கு முன்பாக பச்சரிசிய கொஞ்சம் போல இனிப்பு கலந்து நெய்வேத்தியமாக தயார் செய்து வச்சிடுங்க. இந்த தீபத்திற்கு வில்வ இலைகளால அலங்காரம் பண்ணலாம், மலர்களால அலங்காரம் பண்ணலாம். இந்த மாதிரி உங்களால எந்த பூவோ இலையோ இருக்கோ அந்த இலை, வில்வ இலையோ இல்லை மலரையோ வைத்து அலங்காரம் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய விதியை மாற்றும் அளவிற்கு எந்த செயல் நடைபெறணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த செயலை ஒரு முறை பிரியாணி இலை எடுத்து எழுதிக்கோங்க. அதற்கு டேமேஜ் ஆகாத ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை எழுதுங்க. எழுதிட்டதுக்கு அப்புறம் இந்த தீபத்திற்கு முன்பாக நம்ம ஏற்றி வச்சிருந்தோம் இல்லையா அந்த பன்னெண்டு தீபம், அந்த தீபத்திற்கு முன்பாக வச்சிடுங்க. அந்த பிரியாணி இலையை வச்சுட்டு சிவபெருமானை முழு மனதோட நம்பிக்கையோட சிவபெருமானோட பஞ்சாட்சர மந்திரம் இருக்கு இல்லையா, ஓம் நம சிவாய, அதை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. அப்புறம் உங்களுடைய பிரச்சனை என்னவோ அந்த அந்த பிரச்சனை தீர வேணும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட முழு மனதோட அந்த தீபத்தை பார்த்தபடி வேண்டிக்கிட்டே இருங்க. அப்புறம் இந்த பிரியாணி இலைய நெல்லிக்காய் தீபம் இருக்கு இல்லையா, நம்ம ஏற்றி வைத்த தீபம், அதுல காட்டி எரிச்சிடுங்க. இப்படி பிரியாணி இலையை எரிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம செய்து வைத்திருந்த நெய்வேத்தியம் இருக்கு இல்லையா, அந்த பச்சரிசியில நம்ம இனிப்பு கலந்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பச்சரிசியை வீட்டுக்கு வெளியே வடக்கு பார்த்த மாதிரி சிறிதளவு தூவி விட்டுடுங்க. மீதி இருக்கக்கூடிய அந்த பச்சரிசி இருக்கு இல்லையா, அந்த நெய்வேத்தியம், அதை வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்கிறவங்க அனைவருக்கும் தந்து நீங்களும் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்துக்கோங்க. அதுக்கப்புறம் இரவு தூங்க போறீங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை கண்டிப்பா செய்யணுங்க. இரவு நீங்க மிகவும் எளிமையான ஏதாவது ஒரு உணவை எடுத்துட்டு படுக்க செல்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை எடுத்துக்கோங்க. ஒரு பேப்பர்ல, அதாவது அந்த பேப்பர் எப்படி இருக்கணும் அப்படின்னா எந்த கோடு எதுவுமே இல்லாம எழுதாம சுத்தமா இருக்கிற ஒரு நீட்டான ஒயிட் பேப்பர்ல அந்த பச்சரிசியை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை மடிச்சு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க தலைக்கு அடியில வச்சுக்கோங்க. அதாவது தலையணைக்கு கீழே வைத்துட்டு நீங்க அதை வைக்கும் பொழுது ஒரு மந்திரம் சொல்லணும். அது என்ன மந்திரம் அப்படின்னா ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லிட்டு நீங்க உறங்க செல்வது அப்படின்றத செய்திடுங்க. இப்படி நீங்க தூங்கிட்டீங்க, மறுநாள் காலையில எழுந்ததுக்கு அப்புறம் அந்த பச்சரிசியை எடுத்து மறுபடியும் பார்த்து அதே மாதிரி மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்னு இருபத்தேழு முறை அந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த பச்சரிசியை பறவைகளுக்கு தானமா போட்டுடுங்க. இப்படி நான் சொல்லியிருந்த இந்த பரிகாரத்தையும் இந்த தீபத்தையும் ஏற்றி வரும்பொழுது நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. சக்தி மிகுந்த இந்த சோமவார தீப வழிபாட்டை நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா அவங்க மேற்கொண்ட அனைவருக்கும் அவர்களுடைய தலையெழுத்து மாறும் அளவிற்கு சிவபெருமானோட அருள் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. யாரெல்லாம் வருகின்ற வாரங்கள்ல சோமவார விரதத்தை கடைபிடிக்க போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னா நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.